அமைதியா கேட்பியா இந்த கோவில மூணு குளம் அக்னி தீர்த்தம் சூரிய தீர்த்தம் சந்திர தீர்த்தம் மூணு சுவாமி சுவேதாதீஸ்வரர் நடராஜா அகோரமூர்த்தி மூணு அம்பாள் காளி துர்க பிரம்ம அம்பாள் மூணு ஸ்தல விருட்சம் ஆலமரம் கொன்றை மரம் இது நவகிரகத்தில் புதன புரிய கோவில் நீங்க காசியில் போய் கெங்கேர ஸ்நானம் என்ன புண்ணியம் உண்டோ அந்த புண்ணியம் தமிழகத்தில் ஆறு இடத்துல உண்டும் திருவன்காடு திருவையாறு மயிலாடுதுறை ஸ்ரீவாஞ்சியம் திருவிடம் சாயாவனம் அதுல இது முதன்மையான தொகை வீட்டுல பெரியவங்க இறந்துட்டா திதி எல்லாம் கொடுக்கணும் ரொம்ப பேர் கொடுக்க நீ ஜோசியம் சொல்றது எல்லாம் ஆயிட்டு இந்த திதி சிரார்த்தம் தவிர்த்தம் தரப்பலாம் இதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கிற மாதிரி நான் சொல்லணும்னு சொன்னா வருடத்துல ஒரு நாள் உங்க அப்பா அம்மா கூட்டு சோறு போடுறீங்க அவ்வளவுதான் அதை நீ கல்யாணம் பண்ணிக்க திதி கொடுக்காதுன்னு வரலாம் நிச்சயம் பண்ணிக்க திதி கொடுக்காதுன்னு வரலாம் இதெல்லாம் பெரிய பாவங்கள் அப்படி இந்த பித்ரு சாபம் அவரா என்ன பண்ண சோறு கிடைக்கிறார் என்ன பண்ணுவான்

இதில் முதல்ல லட்சம் ஏழு விட்டுகையா திருவெண்காடு உத்தரகையா இதெல்லாம் இந்த இடத்துல ஹெட்டிங் மூணு குளம் சேதகேழியில் ஒரு குழந்தை அந்த குழந்தை எட்டு வயசுக்கு மரணாடேங்கிறது விதி மரணம் வரும்போது பார்த்தீங்க அப்படியே ரவுண்ட்ஸு திருவெண்காடு வந்தோடனே இங்கே நிறையா யார் அதாவது யாக புகையை சூரிய வெளிச்ச மறந்துருந்தான் தேவார சொன்னது வேண்விட் புகையா பாணம் இறும் கோ பெண்காளே வேதசொலியா யாழ் திருச்செட் பையனும் பெண்களே வேத மந்திரனு கேட்டால் செய்த பாபகம் போச்சு கோம புகையர் சாசம்னா வியாதிகள் போச்சு அந்த ஆள் இருந்து பூஜை பண்ணான்

பூலோகத்துல முதல் முதல நடனங்கிறது ஒரு தொடக்கம் இது ஆதி சிதம்பரம் சொல்லுவா சிதம்பரம் வார்த்தை என்ன சிதம்பரம் நடனம் ஆடும்போது காலில் சிரமம் போட்டு ஆடுவாங்க அந்த இருந்து வரக்கூடிய சப்தத்துக்கு தூய தமிழ் அரவம்ங்கிறது சிலம்பு அரவம் சிதம்பரம் அது சிதம்பரம் ஆயிடுது அப்படி ஆடும்போது அவருடைய மூன்று இருந்து மூன்று பொரியர் கிளப்பி மூணு அடுத்த விழுந்து மூணு குளம் ஆச்சு இந்த மூணு குளத்தில் ஸ்நானம் பண்ணா என்ன கிடைக்கும் மூணு ஜென்மால செய்த பாவங்க போகும் இந்த பாவம் போச்சு ரமாள தெரிஞ்சுக்கு போக முடியாத ஒரு விஷயம் யாருக்கு ஆண் வார்த்தைகள் இருக்காதுன்னா இதுக்கு முற்பட்ட மூணு ஜென்மானம் செய்த பாவத்தினுடைய கடைசி தண்டனை இந்த ஜென்மான வார்த்தை ஆண் வார்த்தைகள் இருக்காதான் பொதுவாக பொண்ணு பொறுத்துட்டா பாவம் வரும் ரெண்டாவது பொண்ணு பிறந்தா என்ன பாவம் இல்லை பொண்ணா பார்க்கிறாங்க நம்ம மூட்டு பிள்ளைங்க இருபத்தி நாலு வயசு அவனா பாம்பு பொண்ணு நாயாளரும் பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது இந்த வாடலாங்கிற வார்த்தை அர்த்தமில்லாத வார்த்தை ஒரு பெண் ஒரு குடும்பத்தை வாத வைக்க பிறந்தவர் கல்யாணம் ஆகி மூணு மாதம் நாலு மாதம் கெருப்பா மாறுங்க மண்டை வெடிச்சு போறது அங்க கவலைப்படுறது இல்லை மண்டை வெடிச்சு போறது பிரசவம் மூணு மாதம் வைத்திரு பிள்ள வாயில் எடுத்து கொமட்டி நலத்துறதுக்கு முடியல பத்து மாதம் சுமந்து பத்து நிமிடம் தலைவடி ஆண்களால் ஒத்துக்க முடியல ஒரு குழந்தைய பெத்து எடுக்கணும் பதினஞ்சு மணி நேரம் ஆகுது பிரச்சனை பிரசவ நேரத்தில் சிரமம்னா நாங்க சொல்லுவோம் பிள்ளை கொண்டா போட்டு கொண்டாடி காப்பாத்துல இன்னும் கொண்டாடி வேணும்ல சொல்லிடுவோம் ஆனா அவளை கேட்டா நான் சேர்த்தாலும் வரல எனக்கு குழந்தை கொண்டு அதனால தான் பெண்கள் தெய்வத்துக்குள்ள விட்டு வைக்கப்பட்டது கன்னிகா தெய்வம் குடிச்சோன்னா சுமங்கலி தெய்வம் குடிச்சோன்னா பெண்கள் பூஜை குடியவர்கள் இறைவன் திருவர்கள் இருந்தால் புண்ணியம் பண்ணிருந்தால் உங்களுக்கு பொன் குழந்தைகள் உண்டு அதுக்கு உத்தரவாதம் இல்லை அப்படி ஆண் வாரிசு வேணுங்கக்கூடியவர்கள் குழந்தைய வேணுங்கக்கூடியவர்கள் இந்த மூணு குளத்தில் ஸ்நானம் பண்ணி சாமி கும்பிட்டு சத்தியமா புள்ள பிறக்கணும் திருஞான சம்பந்தர் அப்படி சொல்ல அவருக்கு என்ன யோகி இருக்கு சீர்காழ அப்பாவுக்கு அப்பாவுக்கான குழந்தைக்கு கிண்ணத்துல பால் கொடுத்தா கிண்ணத்துல பால் எல்லாரும் கொடுக்கலாம் அந்த சுவாமி திருவன்காடு வரும்போது திருவன்காடை சிவலிங்கமா தெரிஞ்சுதான் மேய்க்க முடியும் அம்மானு கூப்பிட்டாராம் பிரம்மபுதி அம்பாலத்தை போறா வலது பெருக்கிற தூக்கிக்கிறா தன்மாரில் பால் கொடுக்கிறா விநாயக பெருமானுக்கோ முருகப்பெருமானுக்கோ கிடைக்காத பாக்கியம் திருவன்கால திருஞான சம்பந்தம் கிடைச்சதுங்கிறத விட பார்வதி தன்மாரில் பால் கொடுக்க என்று அம்பாளுக்கு உண்ணாமூலையால் பேர் உண்டு உண்ணாமலையாள அர்த்தம் என்ன உண்ணாத முளை அம்பாள் உண்ணாமூலை அம்பால் பெண்குழை மார்பங்கள் குழந்தை ஆகாரஸ்தானம் விநாயகப் பெருமானுக்கோ முருகப்பெருமானுக்கோ பார்வதி பால் கொடுத்ததா வரலாறு சாஸ்திரத்தில் விநாயகப் பெருமானம் பார்வதி தூக்கினதா இல்லை பத்து மாதம் ஒரு தாய் வீட்டில் இருந்து பிறந்த குழந்தை அம்மான காலத்தினால பார்வை தன் மால பால் கொடுத்தாங்கிறத விட தன் பால் இந்த உள்ள ஆசைப்பட்டான் இந்த ஊருக்கு வரக்கூடிய அத்துணை பெண்களுக்கு இந்த பாக்கியம் உண்டு ஆண் வாசிப்படுகிறவா யாரா இருந்தாங்கன்னா அவள் இந்த வர ஒரு ராத்திரி இந்த ஊர்ல தங்கணும் அவள் சந்தோஷமா இருக்கணும் மூணு குளத்துல ஸ்நானம் பண்ணணும் அடுத்த பத்தாம் மாதம் கையெழு குழந்தை இது சத்தியம் இது மூணு குளத்தினோட விசேஷம் இதோட பழமையை சொல்லும்போது வால்மீகம் இந்த ஸ்தலத்து வாழ்மையால் யுகங்களுக்கும் உட்பட்ட பழமையான போகிறேன் சுவேதைக்கு எதிர் சிவப்பிரிகர் ஐராவதம் இந்திரன் வேதரிசி விடாது பூஜிக்கப்பட்டவர் இந்த ஊர்ல முடு தான் நடராஜா சொன்ன நம்ம தாண்டவம் பண்ணாருன்னு இந்த உள்ள விசேஷமான பிரார்த்தனா மூர்த்தி அகோர் மூர்த்தி மருத்துவன்னு ஒரு அசுரன் மகத்தான தவம் அப்படி தவம் இருந்து சிவூர் மாண்ட திருச்சூலம் வாங்கிக்கலாம் திருச்சூலம் வாங்கிட்ட மருத்துவன் தேவர்களையும் முடிவுகளை இம்சப்படுத்தலாம் அவள் தான் திருவன்காந்த தவம் பண்றான் சொன்ன இது அனுகிரக கட்சேத்திரம் அசுரன் திருவன்காந்த இம்சப்பட முடிவெல்லாம் சுவாமி கிட்ட சொன்னா சுவாமி நந்திய கூட்டு இசை சொன்னார் நந்தி பிஏட்டு பரமேஸ்வரன் நந்தி போனால் ஒரு மூச்சு விட்டால் அந்த அசுரனுடைய கூட்டம் முடிஞ்சு போகிறது அசுரம் கிடைச்சா தான் சூலத்தை பயன்படுத்துறான் அதை கடவுள் கொடுத்த சூலம் ஒன்பது இடங்கள்ல குத்துறான் கொம்பு ஏற்ற மாதிரி இருக்கக்கூடிய நந்தி மேல ஒன்பது இடங்கள்ல குத்துப்பட்ட காய்கள் இருக்கும் காதலத்திற்கும் கொம்பு முடிச்சிருக்கும் நந்தி சோகமா இருப்பார் கம்பீரமா இருப்பாங்க சோகமா இருப்பார் பார்க்கலாம் பார்த்தாலும் சுவாமியுடைய திருப்பான பக்கம் மகோரீசான மகோரம் மாமதேவம் சத்தியோ ஜாதவன் ஐந்து மோகலை கண்டவர் கடவுள்

இது காளி நடராஜ பெருமான் நடனம் ஆடும்போது போது தானி எதிர்த்து நாடி ஆறு தாண்டா மாடி ஏழாவது தாண்டத்தில் தோத்து பத்திரோட அகங்கார பிரிய தாண்டவனா சேதமாக காலி மகிஷா தோட்ட கொண்டவர் இந்த அபமிருத்தி தோட பரிகாரத்துக்காக மேற்கு நோக்கி தோகம் இந்த பாவத்தை போய்கிட்ட தோபாக்கி அம்பாள் பிரம்ம வித்யாம்பாள் பிரம்மா கைலாமணி போல ஏற்ற மாதிரி முருகன் வணங்கி இருக்கும் யோசிச்சோம்னா கணந்திரியாது ஏதோ சிந்தனை போயிட்டான் இந்த ஈகோ இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச கதை இந்த ஈகோ ஒம்பளுக்குறது உள்ள தருந்த ஒரு காரணம் தமிழ்கிட்ட ஒரு முருகன் அவசியம் தான் உக்காட்டான் பிரம்மா லட்சணம் தான் இரண்டா வேலைன்னா படைக்கிறது வேலைன்னா

சமாதிங்கிறது செத்தவனை பத்தி சமாதி சுடுகாடு சமாதிங்கிறது இது சமாதி காத்து எடுத்தா தமணி வெளியிட அப்படின்னு நிறுத்தி தவம் அப்படி அப்படி சமாதி ஒருத்தர் தவம் எதற்கு மேல வித்தி இல்லையோ இந்த நான்கு சாண்ட உபதேசம் பண்ணலாம் மேதா வித்யா தட்சாமூர்த்தி பிரம்ம வித்யாம்பர் நவகிரகத்தில் புதனும் கூடிய ஆலமரம் குரலமரம் விதமரம் மூணு தலைவட்சம் நவகிரகத்தில் நவக்கிரகத்துல கூடிய போர் புதன் பிறப்பராத்மாவும் செய்யப்படுறோம் அழிந்து வசிக்கக்கூடிய போகும் அழிந்து வசிக்கிற குழந்தைகள் இருக்காரு